தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
மும்பையை கலக்கிய நிழல் உலக தாதா dawood ibrahim Pakistan மருத்துவமனையில் அனுமதி. தாதா தாவூத் இப்ராஹிமுக்கு விஷம் கொடுக்கப்பட்டதாக பரவும் பரபரப்பு செய்தி. dawood ibrahim அனுமதிக்கப்பட்டிருக்கும் பாகிஸ்தானின் கராச்சி மருத்துவமனைக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு. கராச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மற்ற நோயாளிகள் வேறு இடங்களுக்கு மாற்றம். பாகிஸ்தானில் நிலவும் பதட்டம். ஒரு காலத்தில் மும்பையில் நிழல் உலகு தாதாவாக இருந்து கொண்டு இந்தியாவின் மிக பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வந்தவர் சர்வதேச தாதா dawood ibrahim. இவர் மும்பையில் இருந்து வந்த காலத்தில் மும்பை திரைப்படத்துறையான பாலிவுட் முழுவதும் இவருடைய கட்டுப்பாட்டில்தான் இருந்ததாக சொல்லப்பட்டது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு மும்பை குண்டுவெடிப்பின் மூளையாகவும் செயல்பட்டவர் dawood ibrahim. Mumbai குண்டுவெடிப்பிற்கு பிறகு இந்தியாவிலிருந்து தப்பியோடிய dawood ibrahim தற்போது பாகிஸ்தானில் இருந்து வருகிறார். பாகிஸ்தானின் கராச்சியில் வசித்து வரும் dawood ibrahim கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாகிஸ்தான் பெண் ஒருவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதாகவும் தகவல்கள் வெளியானது. அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதை தாவூத் இப்ராஹிமின் சகோதரியின் மகன் இந்திய புலனாய்வு அமைப்பான என்ஐஏவிடம் தெரிவித்ததாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் தற்போது கடும் உடல்நலக்குறைவு காரணமாக கராச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் dawood ibrahim அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவருக்கு திடீரென இப்படி உடல்நலக் குறைவு ஏற்பட்டதற்கு காரணம் அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகின்றன. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இதுவரை எதுவும் வெளியாகவில்லை. பாகிஸ்தானின் கராச்சியில் உள்ள அந்த மருத்துவமனையில் dawood ibrahim இரண்டு நாட்களுக்கு முன்பு அனுமதிக்கப்பட்டதாகவும் இதனால் அங்கு போலீசார் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தாவூத் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த தளத்தில் ஏற்கனவே இருந்த மற்ற நோயாளிகள் அனைவரும் வேறு தளங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள தளத்தில் இருந்த மற்ற நோயாளிகள் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கும் நிலையில் மருத்துவமனை அதிகாரிகள் மற்றும் தாவூத்தின் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமே தாவூத் அனுமதிக்கப்பட்டிருக்கும் தளத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. dawood ibrahim மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது குறித்த கூடுதல் தகவல்களை அவரது உறவினர்களான அலிஷா பார்க்கர் மற்றும் சஜித் வாக்லே ஆகியோரிடம் இருந்து பெற மும்பை போலீசார் முயற்சி செய்து வருகின்றனர். dawood ibrahim மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கும் தகவல் உறுதியாகும் பட்சத்தில் இந்தியா அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கலாம் என்கிற தகவலும் சொல்லப்படுகிறது. தாவூத் இப்ராஹிமுக்கு எதிராக என்ஐஏ தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலையத்தை அவரும் அவரது ஆதரவாளர்களும் தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் திடீரென தாவூத் இப்ராஹிமுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருப்பதால் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் தாவூத் இப்ராஹிம் விஷயத்தில் அடுத்து என்ன செய்ய போகிறது என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.